Dinathanthi T N P S C group four பொதுத்தமிழ் இலக்கியம். எட்டு தொகை நூல்களில் நாடக பாங்கில் அமைந்துள்ள நூலினை கூறுக. Answer option C Kalithogai. இந்த நூல் கலிப்பாக்களால் அமைஞ்சிருக்கு. இசையோடு பாடுவதற்கு ஏற்றது. பின்வரும் கூற்றுகளை ஆய்க. பொன்னை சுமந்து வந்து அதற்கு ஈடாக மிளகை ஏற்றிச் சென்ற செய்தியை பட்டினப்பாலை கூறுகிறது. இது தவறு. அகநானூறு கூறுகிறது. முத்துக்குளித்தல் சிறப்பாக நடந்ததை அகநானூறு குறிப்பிடுகின்றது. இதுவும் தவறு. முத்துக்குளித்தல் சிறப்பாக நடந்ததை மார்க்கோ போலோவின் குறிப்புகள் குறிப்பிடுகின்றது. விளைந்து முதிர்ந்த விழுமுத்து என முத்தின் சிறப்பை சிறுபாணாற்றுப்படை தெரிவிக்கிறது. இதுவும் தவறு. சிறுபாணாற்றுப்படை கிடையாது, மதுரை காஞ்சி தெரிவிக்கிறது. மூன்று கூற்றுகளுமே தவறு. ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் தவறு. தற்போதுள்ள திருவள்ளுவர் ஓவியத்தை புனைந்தவர் யார்? Answer option A Venugopal Sharma. பாவை நூல்களில் காலத்தால் முற்பட்டதாக கருதப்படும் நூல் எது? Answer option B Thiruppavai. திருப்பாவையை இயற்றினது ஆண்டாள். இவங்க பன்னிரு ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண்ணாழ்வார் இவங்க தான். பெரியாழ்வாரோட வளர்ப்பு மகள் இவங்க. ஆண்டாள் இயற்றிய நூல்கள் திருப்பாவை மற்றும் நாச்சியார் திருமொழி. திருப்பாவையை வேதம் அனைத்திற்கும் வித்து என்று கூறியவர் ராமானுஜர். மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் என்ற உயிரியல் தொழில்நுட்பத்தை அறி அறிவுறுத்தும் நூல். Answer option B Thiruvasagam. இந்த வரிகளுக்கு என்ன பொருள்னா, பல்லாயிரம் விந்தணுக்களிடையே போரிட்டு ஒரே ஒரு நுண்ணணு அந்த கருமுட்டையை அடைந்து மானுட பிறப்பாக உருவாகுது அப்படிங்கிறத தான் வந்து மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் சொல்லியிருக்காரு. குண்டலகேசிக்கு எதிராக எழுந்த வாத நூல் எது? Answer option D Neelakesi. Neelakesi சமண சமய நூல். பத்து சருக்கங்களால் ஆனது. எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு பாடல்களை கொண்டது. இந்த நூலுக்கு வேறு பெயர்கள் நீலகேசி திரட்டு, நீலகேசி திரட்டு, நீலம். நீலகேசி என்றால் கருத்த கூந்தலை உடையவள் என்று பொருள். பத்து பாட்டிலும் பன்னிரு திருமுறைகளிலும் இடம்பெறுவது. ஆன்சர் ஆப்ஷன் சி திருமுருகாற்றுப்படை. பத்து பாட்டில் முதல் நூல் திருமுருகாற்றுப்படை. பன்னிரு திருமுறைகளில் பதினோராவது திருமுறையாக திருமுருகாற்றுப்படை சேர்க்கப்பட்டுள்ளது. இதோட ஆசிரியர் மதுரை கணக்காயர் மகனார் நக்கீரர். முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர். இவ்வாறு தமிழரின் நாகரிக பண்பை சுட்டும் இலக்கியம். நண்பர்கள் என்று நெருங்கி பழகுபவர்கள் நஞ்சை கலந்து கொடுத்தாலும் மிகுந்த நட்புடைய சான்றோர் அது நஞ்சு என தெரிந்திருந்தாலும் அதனை உண்டு மேலும் அவரோடு நட்பு கொள்வர் அப்படின்னு நற்றிணை நூல் கூறுது. தமிழகத்தில் கழுமலம் என்ற ஊரில் நிகழ்ந்த போர் வரலாற்றை கூறும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி களவழி நாற்பது.
பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் புறப்பொருள் பற்றி கூறுகிற ஒரே நூல் களவழி நாற்பது. களவழி நாற்பதோட ஆசிரியர் பொய்கையார். கவுடநெறி புலவர் என அழைக்கப்படுபவர். Answer option A Ottakoothar. Ottakoothar தான் கவுடநெறி புலவர் என அழைக்கப்படுபவர். இவரோட சிறப்பு பெயர்கள் கவி சக்கரவர்த்தி, கவிராட்சசன், காலக்கவி. இவரோட காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. இவர் பிறந்த ஊர் திருச்சி மாவட்டம் மலரி. இவரோட இயற்பெயர் கூத்தர். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு இக்கூற்றிற்கு உரியவர் யார்? Answer option C Avvaiyar. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று ஔவையார் கொன்றைவேந்தனில் கூறியுள்ளார். சரிந்த குடலை புத்த துறவியர் சரி செய்த செய்தியை கூறும் நூல். Answer option D Manimekalai. Manimekalai பௌத்த சமய நூல். இதனை இயற்றியவர் சீத்தலை சாத்தனார். இதில் உள்ள காதைகள் முப்பது காதைகள், அடிகள் நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து. பொறுத்துக. நான்மணி மாலை சிற்றிலக்கியம். மலரும் மாலையும் கவிதை. மலரும் மாலையும் இயற்றினது திருவிக்க. நான்மணிக்கடிகை நீதி நூல். நான்மணிக்கடிகை எழுதினது விளம்பி நாகனார். தேம்பாவணி காப்பியம். தேம்பாவணி இயற்றினது Veeramamunivar. Answer option A. பொறுத்துக. நூலு ஆசிரியர் ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். கார் நாற்பது கண்ணன் கூத்தனார். முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார். Nanmanikkadigai Vilambi Naganar. Answer option B. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின் என்னும் குறள் கூறும் கருத்தின் அடிப்படையில் பின்வருவனவற்றில் எதை குறிக்கும்? இந்த குறளோட பொருள் என்னன்னா, மேகம் கடலில் இருந்து நீரை உறிஞ்சி மீண்டும் மேகம் மழை பொழியாது போனால் நீண்ட கடல் கூட வற்றி போகும். இதான் இதோட பொருள். நீரியல் அறிவு. Option D. பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொறுத்துக. அகநானூற்றின் திணைகள் பத்து, இருபது, முப்பது, நாற்பது என வரும் பாடல்கள் வந்து நெய்தல் திணை பாடல். ஆறு, பதினாறு, இருபத்தாறு, முப்பத்தாறு என வரும் பாடல்கள் மருத திணை பாடல்கள். நாலு, பதினாலு, இருபத்தி நாலு, முப்பத்தி நாலு என வரும் பாடல்கள் முல்லை திணை பாடல்கள். ரெண்டு, எட்டு, பன்னிரெண்டு, பதினெட்டு என வரும் பாடல்கள் குறிஞ்சி திணை பாடல்கள். இன்னும் மீதி ஒன்று வந்து ஒன்று மூன்று ஐந்து என வரும் பாடல்கள் வந்து பாலை திணை பாடல்கள். ஆன்சர் ஆப்ஷன் டி சரியான விடை. மணநூல் இந்நூலின் ஆசிரியர் யார்? மணநூல் என அழைக்கப்படுவது சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணியோட ஆசிரியர் திருத்தக்க தேவர். பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. ஆசிரியர் நூல்கள் கொடுத்துருக்கு. மாணிக்க வாசகர் திருக்கோவை, ஆண்டாள் நாச்சியார் திருமொழி, சுந்தரர் திருத்தொண்ட தொகை, Thirunavukkarasar Thandakavendar. Answer option A three four one two. வள்ளல்களும் அவங்களோட சிறப்புகளும் கொடுத்துருக்காங்க. பேகன் பேகன் மயிலுக்கு போர்வை தந்தவன். காரி இரவலருக்கு தேர் தந்தவன். ஆய் அண்டிரன் நீலமணியும் நாகம் தந்த கலிங்கத்தையும் சிவனுக்கு தந்தவன். ஓரி இரவலருக்கு நாடுகளை பரிசாக தந்தவன். Answer option A. வீரசோழியம் என்ற இலக்கண நூலை இயற்றியவர்? Answer option B Buddhamitrar. வீரசோழியம் சோழர் காலத்தில் தோன்றின ஒரு தமிழ் இலக்கண நூலாகும். காலம் வந்து பதினோராம் நூற்றாண்டில் இயற்றப்பட்டது. இந்த நூல் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம், யாப்பதிகாரம், அலங்காரம் என ஐந்து அதிகாரங்களை கொண்டுள்ளது. ஆடு முதலான பன்னிரண்டு ராசிகளையும் விண்மீன்களையும் வரைந்த செய்தி கூறும் நூல். ஆன்சர் ஆப்ஷன் சி நெடுநல்வாடை. நெடுநல்வாடையை இயற்றினவர் நக்கீரர். திருமுருகாற்றுப்படையும் இயற்றினவர் இவர்தான். நெடுநல்வாடை பத்துப்பாட்டு நூல்களில் ஒன்று. நூலில் உள்ள அடிகள் நூற்றி எண்பத்தெட்டு அடிகள். நெடுநல்வாடையோட பாட்டுடை தலைவன் தலையாலங்கனத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். கம்பராமாயணத்தில் அமைந்திராத காண்டம்? ஆன்சர் ஆப்ஷன் பி மதுரை காண்டம். கம்பராமாயணத்தில் ஆறு காண்டங்கள் இருக்குது. பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். அப்போ மதுரை காண்டம் எதில் வரும்? மதுரை காண்டம் சிலப்பதிகாரத்தில் வரும். புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். டேஸ் நெடுநீர் வாய் கடிதினில் மட அன்ன கதியது செல நின்றார். இவ்வடிகள் இடம்பெறும் நூல்? Answer option C Kambaramayanam. நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின். இப்பாடல் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல்? Answer option B Purananuru. இதுக்கு என்ன பொருள்னு பார்த்தோம்னா, நல்லது செய்யலைனாலும் பரவாயில்ல, உபத்திரம் செய்யாமல் இரு அப்படின்னு சொல்லுவாங்களா, அதான் இதோட பொருள். எழுது இதை எழுதினவர் நரிவெரூஉ தலையார். நம்மாழ்வாரையே தெய்வமாக கருதி பாசுரங்களை பாடியவர்? Answer option A Madhurakavi Alvar. பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல்? ஆன்சர் ஆப்ஷன் பி முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு நூற்றி மூன்று அடிகளை மட்டுமே உடைய நூல். பத்து பாட்டிலே குறைந்த அடிகளை உடைய நூல் முல்லைப்பாட்டு தான்.
முல்லைப்பாட்டோட வேறு பெயர் நெஞ்சாற்றுப்படை. முல்லைப்பாட்டோட ஆசிரியர் நப்பூதனார். முழுவதும் விருத்தப்பாக்களால் ஆன காப்பியம். Answer option C Kambaramayanam. விருத்தம் எனும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன். இந்த வரிகள்லேருந்து இதை அறியலாம் நம்ம. முதல் சமய காப்பியம் எது? Answer option A Manimekalai. Manimekalai வந்து ஒரு பௌத்த சமய காப்பியம். மூவருலா எந்த மன்னர்களை பற்றி பாடப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி சோழர். மூவருலாவை பாடினது ஒட்டக்கூத்தர். விக்ரம சோழன், அவரோட மகன் இரண்டாம் குலோத்துங்க சோழன், பேரன் இரண்டாம் ராஜராஜ சோழன் ஆகிய மூவரையும் புகழ்ந்து பாடப்பட்டது தான் இந்த மூவருலா. ஆண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவம் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி சிறுதேர். ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ் இரண்டுக்கும் பொதுவான பருவங்கள் காப்பு, செங்கீரை, தாலாட்டு, சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. பெண்பால் பிள்ளைத்தமிழுக்குரிய கடைசி மூன்று பருவங்கள் அம்மானை, ஊசல், கழங்கு. ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்குரிய கடைசி மூன்று பருவங்கள் சிற்றில், சிறுதேர், சிறுபறை.